மயிலாடுதுறை அருகே முன்விரோதம் காரணமாக பெண் உள்பட மூன்று பேரை வீடு புகுந்து தாக்கிய இளைஞர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது சிசிடிவி பதிவுகளோடு புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ள பெண் குற்றம் சாட்டியுள்ளார் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கஞ்சா நகரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கீதா கஞ்சா நகரத்தில் வாடகை பாத்திரக்கடை நடத்தி வருகிறார் இவர் கலப்பு திருமணம் செய்து கொண்டதால் இவரது குடும்பத்தினருடன் அதே கிராமத்தை சேர்ந்த சத்தியசீலன் உள்ளிட்ட சிலருக்கு முன்விரோதம் இருந்துள்ளது இந்த நிலையில் நேற்று இரவு கஞ்சாநகரம் படைவெட்டி மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவிற்கு பந்தல் மற்றும் வாடகை பாத்திரங்களை கீதா வாடகைக்கு கொடுத்துள்ளார் அந்த விழாவில் கலந்து கொண்ட சத்தியசீலன் மற்றும் கார்த்தி முருகன் பிரசாத் ஆகியோர் குடிபோதையில் வாடகை பாத்திரங்களை அடித்து உடைத்துள்ளனர் இதுகுறித்து தட்டி கேட்டதற்கு சத்தியசீலன் உள்ளிட்ட நான்கு பேரும் கீதாவின் வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டு கீதா சகோதரர் சந்தீப் என்பவரின் முகத்தில் கத்தியால் குத்தி கடுமையாக தாக்கியுள்ளனர் இதையடுத்து சுதாரித்துக் கொண்ட அவர் தப்பி ஓடியதால் வீட்டிலிருந்த கீதா மற்றும் அவரது மகள்களை தாக்கியுள்ளனர் மேலும் எழுபத்தி ஐந்து வயது முதியவரான கீதாவின் தந்தை கணேசனையும் அவர்கள் அடித்து தாக்கியுள்ளனர் இதில் முதியவருக்கு காதில் ஜவ்வு கிழிந்து காயமடைந்தார் இதையடுத்து கீதா சந்தீப் முதியவர் கணேஷ் ஆகிய மூவரும் மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் இதுகுறித்து செம்பனார் கோவில் போலீசாரிடம் கீதா புகார் அளித்தும் அவர்கள் நடவடிக்கை எடுக்க மறுப்பதாகவும் இரு தரப்பினரையும் சமாதானமாக செல்ல வலியுறுத்துவதாகவும் தெரிவித்துள்ள கீதா தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்து போலீசார் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார் সাدেন <laughs> ஆர்ஜிஎம் வாடகை பாத்திரம் கடை சார் நேற்று ஒரு திருமண விழாவுக்கு வந்து நான் எங்களோட பந்தல் பாத்திரம் எல்லாம் வாடகைக்கு கொடுத்திருந்தேன் அந்த பாத்திரம் வாங்கினவங்களுக்கும் எனக்கும் தான் சம்மந்தம் அதுல வேற வந்தவங்க சாப்பிட வந்தவங்க ஒரு ரெண்டு மூணு பசங்க வந்து அப்புங்கிற பையன் கார்த்தி அப்புறம் பிரசாந்து முருகன்ங்கிற பையன் இவங்க எல்லாம் காலையில வீடு தேடி இவங்கள்ட்ட நான் எந்த பிரச்சனையும் பண்ணல எதுவும் பண்ணலை வீட்டு வாசல்ல வந்துட்டு இன்னும் என் பாத்திரத்தை ஏன் உடச்சிங்கன்னு கேட்டதுக்கே வீடு தேடி வந்து என் தம்பியை வந்து கத்தியால குத்திட்டாங்க சார் கத்தியால குத்தனே இவன் ஓடி போயிட்டான் திருப்பி எங்க அப்பாவுக்கு வயசு எழுபத்தஞ்சு வயசாவது கோயில் பூசாரி தான் ஆறு கிராமத்துல பூசாரியா இருக்காங்க இவங்களை காலையில கடத்தறளை விட்டுட்டு அடிச்சு இவருக்கு ஜவ்வு கிழிஞ்சு போச்சு நான் எங்க வீட்டுல ஆம்பளை தொன்னு யாரும் கிடையாது சார் என்ட்ட ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு என் தம்பி வெளியூர்ல வேலை பார்க்கறேன் என் வீட்டுக்காரங்க வெளியூர்ல வேலை பார்க்கறான் என்ன போட்டு அவன் இந்த பிரசாத்ங்கிற பையன் இந்த சாவி எங்க வீட்டு சாவி இருந்ததை எடுத்து Thank <laughs> you. கருத்துல குத்தி கண்ணுல குத்தி இந்த கார்த்திங்கிற பையனும் பிரசாந்த பையனும் போட்டு வீட்டு வாசல்ல அடிச்சிருக்காங்க சார் போட்டு இப்ப நாங்க போய் செம்னார் கோழி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ஊர்ல உள்ளவங்க சொல்றாங்க நீ வீட்டு அந்த வாபஸ் வாங்கு வாபஸ் வாங்கினாதான் நீ இந்த இடத்துல இருக்கலாம் நான் ஒரு இன்டர் காஸ்ட் மேரேஜ் லவ் மேரேஜ் தான் சார் பண்ணியிருக்கேன் அந்த அப்போங்கிற பையன் அவன் பேருனா சத்யசீலனா அந்த சத்யசீலங்கிற பையன் வந்து நீ தப்பா சொல்றதுன்னு நினச்சிக்காதீங்க சார் அந்த ஜாதியை இழுத்துட்டு வந்து தானே இங்க வாழ்ந்துட்டு இருக்க உன்னை வாழ விட்டுவோம் அப்படின்னு அப்படின்னு சார் என்ன காலையில போட்டு அடிச்சது இப்ப அந்த நான் காசு கேஸ நான் வந்து வாபஸ் வாங்கலன்னா இப்போ நான் கஞ்சநாத்துல வசிக்க முடியாது என்கிட்ட ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கு ரொம்ப அராஜகம் பண்றாங்க குடும்பத்தையும் அந்த அப்புங்கிற பையன் கடத்தரில் அடிச்சிட்டு உன்னையும் உன் நான் வந்து காலி பண்ணிடுவேன் நீ நைட்டுக்குள்ள காலி பண்றேன்னு என்ன போட்டு குழம்பிரட்டல் தான் சார் நீங்க அந்த புட்டேஜ் எல்லாமே பார்த்தாலே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு எங்களை ஊடு புந்து அடிக்கிறாங்கன்னு இதுக்கு நாங்க என்ன தீர்வுன்னு தெரியல எங்களுக்கு சப்போர்ட் யாரும் கிடையாது சார்